ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். Sai Appa தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் எல்லையற்று கிடைக்கட்டும்.
பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா ஒரு முக்கியமான பதிவினை உனக்கு தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கும் முன்பே பயம் கொள்ளாதே. நம் தாயானவள் நமக்கு என்ன சொல்லிவிடுவாளோ என்று தயக்கம் கொள்ளாதே. என் தங்கமே, நீ முழுமையாக கேள், நிச்சயமாக உனக்கு புரியும் உன் அம்மா உன்னிடம் எதை சொல்ல முயற்சிக்கிறாள் என்று. என் குழந்தையே, உன் இல்லத்தை சுற்றி ஒரு ஆத்மா அழுது கொண்டே இருக்கிறது. அது உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அம்மா உனக்கு தெரிவிப்பதற்காக வந்தேன். என் தங்கமே, நீ நம் இல்லத்தை ஆத்மா சுற்றி வருகிறதா என்று பயம் கொள்ளாதே. என் தங்கமே, அது வேறு யாரும் அல்ல. இப்பொழுது சமீப காலத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய நெருக்கமான ஒரு உறவுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை உனக்கு உணர்த்துவதற்காக மட்டும் நான் இங்கு வரவில்லை. அந்த ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி வரும் பொழுது உன் தாயானவள் நான் அங்கு உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அதை கண்டதும் நான் ஏதோ தீய சக்தி என்று விரட்டி அடிக்க கிளம்பிவிட்டேன். ஆனால் அப்பொழுதுதான் அவரின் அழுகையை நான் புரிந்து கொண்டேன். அந்த அழுகைக்கான காரணம் என்னவென்பதை தெரிந்து கொள்ள உன் வராகி அம்மா நானும் விருப்பப்பட்டேன். ஏன், எதற்காக இத்தனை கண்ணீர் சிந்துகிறார்கள்? அவர்களுக்கு ஏதாவது தீர்வினை என்னால் வழங்க முடியுமா என்று முயற்சிப்பதற்காக நான் என்ன குறை, என்ன கஷ்டம், ஏன் இத்தனை அழுகை என்று அவரிடம் கேட்டேன். என் தங்கமே, அதற்கு அவர் சொன்ன பதில் எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அதை என்னால் தீர்த்து வைக்க முடியாது, அதை உன்னால் தான் தீர்த்து வைக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் உடனடியாக அந்த கஷ்டத்தை தெரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சொல்வதற்காக வந்துவிட்டேன். என் குழந்தையே, இதை நீ கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக அவருக்காக இதை நீ செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா விருப்பப்படுகிறேன். நீ அதை செய்து விடுவாயானால் நிச்சயமாக அவர் அங்கிருந்து சென்று விடுவார். அவர் நிம்மதியாக சாந்தி அடைந்து விடுவார். என் குழந்தையே, நீ ஆத்மா என்று சொன்னவுடன் பயப்படுவதற்கு முன்பாக ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறாய் என்றால் இறப்பு என்ற ஒன்று கட்டாயமாக்கப்பட்டது என்பதை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பினை நீ எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடுகிறாயோ, ஆனால் இறப்பினை நாம் அப்படி நினைப்பதில்லை. அது நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறோம். பிறப்பு வர வேண்டும் என்று நினைக்கின்ற நீ இறப்பினை மட்டும் வரக்கூடாது என்று நினைப்பதில் நியாயம் கிடையாது. ஏனென்றால் இரண்டுமே இயற்கை, என்னுடைய நியதி அல்லவா? அதை உன்னால் நிச்சயமாக மாற்றியமைக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லோருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். யாராக இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது.
அதற்கு பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசங்கள் எதுவும் தெரியாது. யார் எப்படிப்பட்டவர்கள், நல்ல குணம் கெட்ட குணம் என்றெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. பிறந்தவனுக்கு இறப்பு என்ற ஒன்று நிச்சயமான விஷயம், அது உறுதியான விஷயம். என் குழந்தையே, நீ உன்னை விட்டு பிரிந்து சென்ற அந்த உறவை நினைத்து தினம் தினம் அழுது கொண்டிருக்கிறாய். அவர் இறந்திருக்கவே கூடாது என்று நீ வேதனைப்படுகிறாய். அவர் இல்லாத இடத்தை யாராலும் நிரப்ப முடியவில்லை என்று வேதனைப்படுகிறாய். உன்னுடைய வேதனைகளை தவறென்று நான் சொல்லவில்லை. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மிக விரைவாகவே கொண்டு வர வேண்டும் என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கிறேன். நாளை நிச்சயமாக நீயும் இந்த உலகத்தில் இருக்கப் போவதில்லை. என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதை என்றுதான் சொல்கிறேன். என் குழந்தையே, இன்று இருப்பவர்களை நாளை காண முடியவில்லை. இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பார்களா என்று எந்த ஒரு நிச்சயமும் இல்லை. இங்கே இப்பொழுது எல்லாம் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோலதான் நீ எதிர்பாராத விதமாக நடந்த இந்த பிரிவு உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன்னை சுற்றி அந்த ஆத்மா என்ன சொன்னது தெரியுமா? அம்மா, நான் இங்கு இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்தேன். இந்த இறப்பு எனக்கு வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எதிர்பாராத விதமாக வந்ததினால் அதை முதலில் எனக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் அழுது கொண்டிருந்தேன். அதன் பிறகு நான் ஒன்றை நன்றாக புரிந்து கொண்டேன். அது என்னவென்றால், என் பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு வருவது சகஜம்தானே. நாம் ஏன் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று நான் இப்பொழுது அதை உணர்ந்து கொண்டேன். எனக்கு சற்று முன்னாலே வந்துவிட்டதே தவிர அது எப்படியாவது எப்பொழுதாவது எனக்கு வந்துதானே ஆக வேண்டும் என்று. என் குழந்தையே, அந்த ஆத்மா என்னிடம் கூறியது அது மட்டும் அல்ல. அவருக்கு என்ன குறை இருக்கிறது? நீங்கள் இவ்வளவு தெளிவாக இருக்கும் பொழுது எதற்காக இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அம்மா, நான் சென்று விட்டேன். நான் இப்பொழுது இங்கே நிம்மதியாக தான் இருக்கிறேன். ஆனால் என் உறவுகள் எல்லாம் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அதிலும் என்னுடைய மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று எப்பொழுதும் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. அவரது உடல்நிலை இதனால் மோசமாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நான் அவரின் மீது அதிகமான அன்பினை வைத்திருக்கிறேன். நான் இருக்கும் காலத்திலேயே அவருக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது. அவர் எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார ஆசைப்பட்டேன். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவரது உடல்நிலையை கெடுப்பதாகவே இருக்கிறது.
அவருடைய மனநிலையும் அவர் கெடுத்து கொண்டிருக்கிறார். நான் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவர் மட்டும் என்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இங்கு நிம்மதியாக தான் இருக்கிறேன். நீங்களும் உங்கள் எதிர்கால வாழ்க்கையை பார்த்து கொண்டு நிம்மதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்வதற்காக முயற்சி செய்கிறேன். ஆனால் அது என்னால் முடியவில்லை. இப்பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என் தாயானவள் உங்களை கண்டுவிட்ட பிறகு எனக்கு அந்த பயம் எல்லாம் போய்விட்டது. என் மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் சென்றுவிட்டது. அம்மா, நீங்கள் எப்படியாவது அவர்களுக்கு அதை புரிய வையுங்கள். இனிமேல் வருத்தப்பட வேண்டாம் என்று. இது இயற்கையான விஷயம்தான். இனி ஒருபோதும் இதற்காக வருந்த வேண்டாம் என்று. நான் நிம்மதியாக அதன் பிறகு சென்று விடுவேன். அவர்களுக்கு அது புரிந்துவிட்டால் நீங்கள் அதனை தயவு செய்து சொல்லிவிடுங்கள் தாயே. எப்படியாவது புரிய வைத்து விடுங்கள். இனிமேல் ஒருபோதும் என்னை நினைத்து அவர்கள் அழக்கூடாது. இன்று இதைதான் இந்த ஆத்மா என்னிடம் கேட்டுக்கொண்டது. என் குழந்தையே, இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய்? என் தங்கமே, அவர் நிச்சயமாக மனதார இனிமேல் இந்த இறப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டால் என் குழந்தை நீயோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, அவர் நிச்சயமாக அந்த இறப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் என் குழந்தை நீயோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மீண்டும் அவர் வர வேண்டும் என்று வேண்டுகிறாய். என் குழந்தையே, இறந்தவர் மீண்டும் வருவது என்பது சாத்தியம் அல்லாத விஷயம். அதை செய்வதென்பது யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வமே ஆனாலும் இயற்கையின் நியதியை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். என் தங்கமே, நீ இனிமேலாவது அவருடைய இறப்பினை நினைத்து வருந்தாமல், அவர் உன்னை விட்டு சென்று விட்டதை நினைத்து வருத்தம் கொள்ளாமல், அவர் உன்னோடு இருக்கிறார் என்று மனதார நம்பிக்கை வைத்து உன்னுடைய கடமைகளை எப்பொழுதும் போல செய்து கொண்டிரு. அவர் அவருடைய ஆசீர்வாதங்களை உனக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் மனதார நினைக்கிறார். ஒருபோதும் அவருடைய நம்பிக்கையை வீணடிக்காதே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்படுகிறார். அதனால் என் தங்கமே, அந்த ஆத்மாவின் ஆசைப்படி நீ உன் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மாவும் உனக்கு அறிவுரை வழங்குகிறேன். நிச்சயமாக எப்பொழுது நீ உன் கண்ணீரை துடைத்து உன்னுடைய எதிர்கால சேவைகளை நோக்கி பயணிக்கிறாயோ, உன்னுடைய எதிர்காலத்திற்காக எது நல்லதோ அதை தேடி புறப்படுகிறாயோ, அப்பொழுது அந்த ஆத்மா உன் கையை விட்டு சென்றுவிடும். என் தங்கமே, இது நிச்சயமான வாக்கு. என் குழந்தையின் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக இது உனக்கானது என்பதை மறந்து விடாதே.
என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், மற்றவர்களை சந்தோஷமாகவும் வைத்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து நடந்து கொள். யாருடைய கஷ்டங்களுக்கும் ஒருபோதும் என் குழந்தை நீ காரணமாகி விடாதே. என்னுடைய தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் யாரும் உன்னை எதுவும் செய்து விடாமல் உனக்கு பாதுகாவலாக நிற்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்போ பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா ஒரு முக்கியமான பதிவினை உனக்கு தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கும் முன்பே பயம் கொள்ளாதே. நம் தாயானவள் நமக்கு என்ன சொல்லிவிடுவாளோ என்று தயக்கம் கொள்ளாதே. என் தங்கமே, நீ முழுமையாக கேள், நிச்சயமாக உனக்கு புரியும் உன் அம்மா உன்னிடம் எதை சொல்ல முயற்சிக்கிறாள் என்று. என் குழந்தையே, உன் இல்லத்தை சுற்றி ஒரு ஆத்மா அழுது கொண்டே இருக்கிறது. அது உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அம்மா உனக்கு தெரிவிப்பதற்காக வந்தேன். என் தங்கமே, நீ நம் இல்லத்தை ஆத்மா சுற்றி வருகிறதா என்று பயம் கொள்ளாதே. என் தங்கமே, அது வேறு யாரும் அல்ல. இப்பொழுது சமீப காலத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய நெருக்கமான ஒரு உறவுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை உனக்கு உணர்த்துவதற்காக மட்டும் நான் இங்கு வரவில்லை. அந்த ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி வரும் பொழுது உன் தாயானவள் நான் அங்கு உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அதை கண்டதும் நான் ஏதோ தீய சக்தி என்று விரட்டி அடிக்க கிளம்பிவிட்டேன். ஆனால் அப்பொழுதுதான் அவரின் அழுகையை நான் புரிந்து கொண்டேன். அந்த அழுகைக்கான காரணம் என்னவென்பதை தெரிந்து கொள்ள உன் வராகி அம்மா நானும் விருப்பப்பட்டேன். ஏன், எதற்காக இத்தனை கண்ணீர் சிந்துகிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது தீர்வினை என்னால் வழங்க முடியுமா என்று முயற்சிப்பதற்காக நான் என்ன குறை, என்ன கஷ்டம், ஏன் இத்தனை அழுகை என்று அவரிடம் கேட்டேன். என் தங்கமே, அதற்கு அவர் சொன்ன பதில் எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அதை என்னால் தீர்த்து வைக்க முடியாது, அதை உன்னால் தான் தீர்த்து வைக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் உடனடியாக அந்த கஷ்டத்தை தெரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சொல்வதற்காக வந்துவிட்டேன். என் குழந்தையே, இதை நீ கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக அவருக்காக இதை நீ செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா விருப்பப்படுகிறேன். நீ அதை செய்து விடுவாயானால் நிச்சயமாக அவர் அங்கிருந்து சென்று விடுவார். அவர் நிம்மதியாக சாந்தி அடைந்து விடுவார். என் குழந்தையே, நீ ஆத்மா என்று சொன்னவுடன் பயப்படுவதற்கு முன்பாக ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறாய் என்றால் இறப்பு என்ற ஒன்று கட்டாயமாக்கப்பட்டது என்பதை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பினை நீ எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடுகிறாயோ, ஆனால் இறப்பினை நாம் அப்படி நினைப்பதில்லை. அது நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறோம். பிறப்பு வர வேண்டும் என்று நினைக்கின்ற நீ இறப்பினை மட்டும் வரக்கூடாது என்று நினைப்பதில் நியாயம் கிடையாது.
ஏனென்றால் இரண்டுமே இயற்கை, என்னுடைய நியதி அல்லவா? அதை உன்னால் நிச்சயமாக மாற்றியமைக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லோருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். யாராக இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. அதற்கு பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசங்கள் எதுவும் தெரியாது. யார் எப்படிப்பட்டவர்கள், நல்ல குணம் கெட்ட குணம் என்றெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. பிறந்தவனுக்கு இறப்பு என்ற ஒன்று நிச்சயமான விஷயம், அது உறுதியான விஷயம். என் குழந்தையே, நீ உன்னை விட்டு பிரிந்து சென்ற அந்த உறவை நினைத்து தினம் தினம் அழுது கொண்டிருக்கிறாய். அவர் இறந்திருக்கவே கூடாது என்று நீ வேதனைப்படுகிறாய். அவர் இல்லாத இடத்தை யாராலும் நிரப்ப முடியவில்லை என்று வேதனைப்படுகிறாய். உன்னுடைய வேதனைகளை தவறென்று நான் சொல்லவில்லை. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மிக விரைவாகவே கொண்டு வர வேண்டும் என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கிறேன். நாளை நிச்சயமாக நீயும் இந்த உலகத்தில் இருக்க போவதில்லை. என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதை என்றுதான் சொல்கிறேன். என் குழந்தையே, இன்று இருப்பவர்களை நாளை காண முடியவில்லை. இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பார்களா என்று எந்த ஒரு நிச்சயமும் இல்லை. இங்கே இப்பொழுது எல்லாம் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோலதான் நீ எதிர்பாராத விதமாக நடந்த இந்த பிரிவு உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன்னை சுற்றி அந்த ஆத்மா என்ன சொன்னது தெரியுமா? அம்மா, நான் இங்கு இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்தேன். இந்த இறப்பு எனக்கு வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எதிர்பாராத விதமாக வந்ததினால் அதை முதலில் எனக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் அழுது கொண்டிருந்தேன். அதன் பிறகு நான் ஒன்றை நன்றாக புரிந்து கொண்டேன். அது என்னவென்றால், என் பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு வருவது சகஜம்தானே. நாம் ஏன் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று நான் இப்பொழுது அதை உணர்ந்து கொண்டேன். எனக்கு சற்று முன்னாலே வந்துவிட்டதே தவிர அது எப்படியாவது எப்பொழுதாவது எனக்கு வந்துதானே ஆக வேண்டும் என்று. என் குழந்தையே, அந்த ஆத்மா என்னிடம் கூறியது அது மட்டும் அல்ல. அவருக்கு என்ன குறை இருக்கிறது? நீங்கள் இவ்வளவு தெளிவாக இருக்கும் பொழுது எதற்காக இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அம்மா, நான் சென்று விட்டேன். நான் இப்பொழுது இங்கே நிம்மதியாக தான் இருக்கிறேன். ஆனால் என் உறவுகள் எல்லாம் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அதிலும் என்னுடைய மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று எப்பொழுதும் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. அவரது உடல்நிலை இதனால் மோசமாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நான் அவரின் மீது அதிகமான அன்பினை வைத்திருக்கிறேன். நான் இருக்கும் காலத்திலேயே அவருக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது. அவர் எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார ஆசைப்பட்டேன். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவரது உடல்நிலையை கெடுப்பதாகவே இருக்கிறது.
அவருடைய மனநிலையும் அவர் கெடுத்து கொண்டிருக்கிறார். நான் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவர் மட்டும் என்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இங்கு நிம்மதியாக தான் இருக்கிறேன். நீங்களும் உங்கள் எதிர்கால வாழ்க்கையை பார்த்து கொண்டு நிம்மதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்வதற்காக முயற்சி செய்கிறேன். ஆனால் அது என்னால் முடியவில்லை. இப்பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என் தாயானவள் உங்களை கண்டுவிட்ட பிறகு எனக்கு அந்த பயம் எல்லாம் போய்விட்டது. என் மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் சென்றுவிட்டது. அம்மா, நீங்கள் எப்படியாவது அவர்களுக்கு அதை புரிய வையுங்கள். இனிமேல் வருத்தப்பட வேண்டாம் என்று. இது இயற்கையான விஷயம்தான். இனி ஒருபோதும் இதற்காக வருந்த வேண்டாம் என்று. நான் நிம்மதியாக அதன் பிறகு சென்று விடுவேன். அவர்களுக்கு அது புரிந்துவிட்டால் நீங்கள் அதனை தயவு செய்து சொல்லிவிடுங்கள் தாயே. எப்படியாவது புரிய வைத்து விடுங்கள். இனிமேல் ஒருபோதும் என்னை நினைத்து அவர்கள் அழக்கூடாது. இன்று இதைதான் இந்த ஆத்மா என்னிடம் கேட்டுக்கொண்டது. என் குழந்தையே, இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய்? என் தங்கமே, அவர் நிச்சயமாக மனதார இனிமேல் இந்த இறப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டால் என் குழந்தை நீயோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, அவர் நிச்சயமாக அந்த இறப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் என் குழந்தை நீயோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மீண்டும் அவர் வர வேண்டும் என்று வேண்டுகிறாய். என் குழந்தையே, இறந்தவர் மீண்டும் வருவது என்பது சாத்தியம் அல்லாத விஷயம். அதை செய்வதென்பது யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வமே ஆனாலும் இயற்கையின் நியதியை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். என் தங்கமே, நீ இனிமேலாவது அவருடைய இறப்பினை நினைத்து வருந்தாமல், அவர் உன்னை விட்டு சென்று விட்டதை நினைத்து வருத்தம் கொள்ளாமல், அவர் உன்னோடு இருக்கிறார் என்று மனதார நம்பிக்கை வைத்து உன்னுடைய கடமைகளை எப்பொழுதும் போல செய்து கொண்டிரு. அவர் அவருடைய ஆசீர்வாதங்களை உனக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் மனதார நினைக்கிறார். ஒருபோதும் அவருடைய நம்பிக்கையை வீணடிக்காதே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்படுகிறார். அதனால் என் தங்கமே, அந்த ஆத்மாவின் ஆசைப்படி நீ உன் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மாவும் உனக்கு அறிவுரை வழங்குகிறேன். நிச்சயமாக எப்பொழுது நீ உன் கண்ணீரை துடைத்து உன்னுடைய எதிர்கால சேவைகளை நோக்கி பயணிக்கிறாயோ, உன்னுடைய எதிர்காலத்திற்காக எது நல்லதோ அதை தேடி புறப்படுகிறாயோ, அப்பொழுது அந்த ஆத்மா உன் கையை விட்டு சென்றுவிடும். என் தங்கமே, இது நிச்சயமான வாக்கு. என் குழந்தையின் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக இது உனக்கானது என்பதை மறந்து விடாதே.
என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், மற்றவர்களை சந்தோஷமாகவும் வைத்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து நடந்து கொள். யாருடைய கஷ்டங்களுக்கும் ஒருபோதும் என் குழந்தை நீ காரணமாகி விடாதே. என்னுடைய தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் யாரும் உன்னை எதுவும் செய்து விடாமல் உனக்கு பாதுகாவலாக நிற்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்போ பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா ஒரு முக்கியமான பதிவினை உனக்கு தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கும் முன்பே பயம் கொள்ளாதே. நம் தாயானவள் நமக்கு என்ன சொல்லிவிடுவாளோ என்று தயக்கம் கொள்ளாதே. என் தங்கமே, நீ முழுமையாக கேள், நிச்சயமாக உனக்கு புரியும் உன் அம்மா உன்னிடம் எதை சொல்ல முயற்சிக்கிறாள் என்று. என் குழந்தையே, உன் இல்லத்தை சுற்றி ஒரு ஆத்மா அழுது கொண்டே இருக்கிறது. அது உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அம்மா உனக்கு தெரிவிப்பதற்காக வந்தேன். என் தங்கமே, நீ நம் இல்லத்தை ஆத்மா சுற்றி வருகிறதா என்று பயம் கொள்ளாதே. என் தங்கமே, அது வேறு யாரும் அல்ல. இப்பொழுது சமீப காலத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய நெருக்கமான ஒரு உறவுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை உனக்கு உணர்த்துவதற்காக மட்டும் நான் இங்கு வரவில்லை. அந்த ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி வரும் பொழுது உன் தாயானவள் நான் அங்கு உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அதை கண்டதும் நான் ஏதோ தீய சக்தி என்று விரட்டி அடிக்க கிளம்பிவிட்டேன். ஆனால் அப்பொழுதுதான் அவரின் அழுகையை நான் புரிந்து கொண்டேன். அந்த அழுகைக்கான காரணம் என்னவென்பதை தெரிந்து கொள்ள உன் வராகி அம்மா நானும் விருப்பப்பட்டேன். ஏன், எதற்காக இத்தனை கண்ணீர் சிந்துகிறார்கள்? அவர்களுக்கு ஏதாவது தீர்வினை என்னால் வழங்க முடியுமா என்று முயற்சிப்பதற்காக நான் என்ன குறை, என்ன கஷ்டம், ஏன் இத்தனை அழுகை என்று அவரிடம் கேட்டேன். என் தங்கமே, அதற்கு அவர் சொன்ன பதில் எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அதை என்னால் தீர்த்து வைக்க முடியாது, அதை உன்னால் தான் தீர்த்து வைக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் உடனடியாக அந்த கஷ்டத்தை தெரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சொல்வதற்காக வந்துவிட்டேன். என் குழந்தையே, இதை நீ கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக அவருக்காக இதை நீ செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா விருப்பப்படுகிறேன். நீ அதை செய்து விடுவாயானால் நிச்சயமாக அவர் அங்கிருந்து சென்று விடுவார். அவர் நிம்மதியாக சாந்தி அடைந்து விடுவார். என் குழந்தையே, நீ ஆத்மா என்று சொன்னவுடன் பயப்படுவதற்கு முன்பாக ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறாய் என்றால் இறப்பு என்ற ஒன்று கட்டாயமாக்கப்பட்டது என்பதை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பினை நீ எவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடுகிறாயோ, ஆனால் இறப்பினை நாம் அப்படி நினைப்பதில்லை. அது நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறோம். பிறப்பு வர வேண்டும் என்று நினைக்கின்ற நீ இறப்பினை மட்டும் வரக்கூடாது என்று நினைப்பதில் நியாயம் கிடையாது.
ஏனென்றால் இரண்டுமே இயற்கை, என்னுடைய நியதி அல்லவா? அதை உன்னால் நிச்சயமாக மாற்றியமைக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லோருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். யாராக இருந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. அதற்கு பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசங்கள் எதுவும் தெரியாது. யார் எப்படிப்பட்டவர்கள், நல்ல குணம் கெட்ட குணம் என்றெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. பிறந்தவனுக்கு இறப்பு என்ற ஒன்று நிச்சயமான விஷயம், அது உறுதியான விஷயம். என் குழந்தையே, நீ உன்னை விட்டு பிரிந்து சென்ற அந்த உறவை நினைத்து தினம் தினம் அழுது கொண்டிருக்கிறாய். அவர் இறந்திருக்கவே கூடாது என்று நீ வேதனைப்படுகிறாய். அவர் இல்லாத இடத்தை யாராலும் நிரப்ப முடியவில்லை என்று வேதனைப்படுகிறாய். உன்னுடைய வேதனைகளை தவறென்று நான் சொல்லவில்லை. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மிக விரைவாகவே கொண்டு வர வேண்டும் என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கிறேன். நாளை நிச்சயமாக நீயும் இந்த உலகத்தில் இருக்கப் போவதில்லை. என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதை என்றுதான் சொல்கிறேன். என் குழந்தையே, இன்று இருப்பவர்களை நாளை காண முடியவில்லை. இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பார்களா என்று எந்த ஒரு நிச்சயமும் இல்லை. இங்கே இப்பொழுது எல்லாம் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோலதான் நீ எதிர்பாராத விதமாக நடந்த இந்த பிரிவு உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன்னை சுற்றி அந்த ஆத்மா என்ன சொன்னது தெரியுமா? அம்மா, நான் இங்கு இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்தேன். இந்த இறப்பு எனக்கு வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் எதிர்பாராத விதமாக வந்ததினால் அதை முதலில் எனக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் அழுது கொண்டிருந்தேன். அதன் பிறகு நான் ஒன்றை நன்றாக புரிந்து கொண்டேன். அது என்னவென்றால், என் பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு வருவது சகஜம்தானே. நாம் ஏன் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று நான் இப்பொழுது அதை உணர்ந்து கொண்டேன். எனக்கு சற்று முன்னாலே வந்துவிட்டதே தவிர அது எப்படியாவது எப்பொழுதாவது எனக்கு வந்துதானே ஆக வேண்டும் என்று. என் குழந்தையே, அந்த ஆத்மா என்னிடம் கூறியது அது மட்டும் அல்ல. அவருக்கு என்ன குறை இருக்கிறது? நீங்கள் இவ்வளவு தெளிவாக இருக்கும் பொழுது எதற்காக இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அம்மா, நான் சென்று விட்டேன். நான் இப்பொழுது இங்கே நிம்மதியாக தான் இருக்கிறேன். ஆனால் என் உறவுகள் எல்லாம் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அதிலும் என்னுடைய மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று எப்பொழுதும் என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. அவரது உடல்நிலை இதனால் மோசமாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நான் அவரின் மீது அதிகமான அன்பினை வைத்திருக்கிறேன். நான் இருக்கும் காலத்திலேயே அவருக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது. அவர் எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார ஆசைப்பட்டேன். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவரது உடல்நிலையை கெடுப்பதாகவே இருக்கிறது.
அவருடைய மனநிலையும் அவர் கெடுத்து கொண்டிருக்கிறார். நான் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவர் மட்டும் என்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இங்கு நிம்மதியாக தான் இருக்கிறேன். நீங்களும் உங்கள் எதிர்கால வாழ்க்கையை பார்த்து கொண்டு நிம்மதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்வதற்காக முயற்சி செய்கிறேன். ஆனால் அது என்னால் முடியவில்லை. இப்பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என் தாயானவள் உங்களை கண்டுவிட்ட பிறகு எனக்கு அந்த பயம் எல்லாம் போய்விட்டது. என் மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் சென்றுவிட்டது. அம்மா, நீங்கள் எப்படியாவது அவர்களுக்கு அதை புரிய வையுங்கள். இனிமேல் வருத்தப்பட வேண்டாம் என்று. இது இயற்கையான விஷயம்தான். இனி ஒருபோதும் இதற்காக வருந்த வேண்டாம் என்று. நான் நிம்மதியாக அதன் பிறகு சென்று விடுவேன். அவர்களுக்கு அது புரிந்துவிட்டால் நீங்கள் அதனை தயவு செய்து சொல்லிவிடுங்கள் தாயே. எப்படியாவது புரிய வைத்து விடுங்கள். இனிமேல் ஒருபோதும் என்னை நினைத்து அவர்கள் அழக்கூடாது. இன்று இதைதான் இந்த ஆத்மா என்னிடம் கேட்டுக்கொண்டது. என் குழந்தையே, இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய்? என் தங்கமே, அவர் நிச்சயமாக மனதார இனிமேல் இந்த இறப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டால் என் குழந்தை நீயோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, அவர் நிச்சயமாக அந்த இறப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் என் குழந்தை நீயோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மீண்டும் அவர் வர வேண்டும் என்று வேண்டுகிறாய். என் குழந்தையே, இறந்தவர் மீண்டும் வருவது என்பது சாத்தியம் அல்லாத விஷயம். அதை செய்வதென்பது யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வமே ஆனாலும் இயற்கையின் நியதியை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். என் தங்கமே, நீ இனிமேலாவது அவருடைய இறப்பினை நினைத்து வருந்தாமல், அவர் உன்னை விட்டு சென்று விட்டதை நினைத்து வருத்தம் கொள்ளாமல், அவர் உன்னோடு இருக்கிறார் என்று மனதார நம்பிக்கை வைத்து உன்னுடைய கடமைகளை எப்பொழுதும் போல செய்து கொண்டிரு. அவர் அவருடைய ஆசீர்வாதங்களை உனக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் மனதார நினைக்கிறார். ஒருபோதும் அவருடைய நம்பிக்கையை வீணடிக்காதே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்படுகிறார். அதனால் என் தங்கமே, அந்த ஆத்மாவின் ஆசைப்படி நீ உன் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மாவும் உனக்கு அறிவுரை வழங்குகிறேன். நிச்சயமாக எப்பொழுது நீ உன் கண்ணீரை துடைத்து உன்னுடைய எதிர்கால சேவைகளை நோக்கி பயணிக்கிறாயோ, உன்னுடைய எதிர்காலத்திற்காக எது நல்லதோ அதை தேடி புறப்படுகிறாயோ, அப்பொழுது அந்த ஆத்மா உன் கையை விட்டு சென்றுவிடும். என் தங்கமே, இது நிச்சயமான வாக்கு. என் குழந்தையின் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக இது உனக்கானது என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், மற்றவர்களை சந்தோஷமாகவும் வைத்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து நடந்து கொள்.
என் செல்ல பிள்ளைக்கு இந்த சாய் அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக.